அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முருங்கீரை சூப்பு தாங்க செய்ய போகிறோம். அந்த முருங்கீரை சூப் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு மண் பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெய் காஞ்சதும் இந்த சோம்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் நல்லா தட்டிட்டு அதையும் சேர்த்துக்காங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 6 பல் பூண்டு அதையும் நான் தட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். சோம்பு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 6 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா சோம்பு முழுசாக சேர்த்துருங்க. சீரகத்தையும் பூண்டையும் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்காங்க. இப்போ இது நல்லா பொரியணும். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் அடுத்து பாருங்கள், நான் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை வந்து இந்த பாருங்க இந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்காங்க. இது லைட்டாக எண்ணெயில் வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து இது ஊற்றுன இது வெங்காயம் போட்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் அரிசி கழுவுன தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ அரிசி கழுவுன தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். அரிசி கழுவுன தண்ணி எப்படி ஊற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் அரிசியை வந்து சும்மா அலசிட்டு களையாமல் சும்மா அலசிட்டு தூர ஊற்றிடுங்க. அடுத்து ரெண்டாம் தரம் ஒரு தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அந்த அரிசியை வந்து ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்லா களைஞ்சி அந்த தண்ணியை இந்த சூப்பு செய்கிறதுக்கு ஊற்றிக்கணும். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தலாம். அடுத்து இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது வந்து கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் நான் வந்து தேங்காய், அரைச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக அந்த தேங்காய் வந்து கொதிக்கணும். அடுத்து இதில் இந்த தேங்காய் போட்டதும் இதில் என்ன சேர்க்குறேன்னா, ஒரு கறிக்குழம்பு மசாலா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கறிக்குழம்பு மசாலா இல்லைன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தா போதும். அடுத்து இதில் வந்து லைட்டாக காரத்துக்கு நான் 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க இதை. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, முருங்கீரை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா இளம் முருங்கீரையை பார்த்து சேர்த்துக்கோங்க.
பாருங்க, முருங்கீரை போட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவு ஏன் கரைச்சி ஊற்றுறேன்னா, நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அப்படியே வடியாது, கொஞ்சம் திக்காக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட. அதனால வந்து ஒரு ஸ்பூனு அரிசி மாவு கரைச்சி நான் இதில் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், முருங்கீரை வந்து அரிசி மாவு கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த பாருங்கள், ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாதத்தில் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக அப்படி மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து சாதத்துலேருந்து தனியாக ஓடும். அதுக்காக வந்து நான் அரிசி மாவு கரைச்சி ஊற்றினேன். இப்போ இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த சூப்பை வந்து இறக்கிடலாம். இப்போ அவ்வளோதாங்க, இப்போ சூப்பை இறக்கியாச்சு. பாருங்க, முருங்கீரை சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இறக்குன பிறகும் அதோட கொதி வந்து இன்னும் அடங்கலை. இது மண்சட்டினால கொஞ்ச நேரம் அப்படி தான் இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.